ரிஷப ராசி ஆகஸ்ட் மாத பலன்கள் 2024. கார்த்திகை நட்சத்திரத்தின் 2, 3, 4 ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 1, 2 ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். 2024ஆம் வருடம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ பலனை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஜென்ம ராசிக்கு மட்டுமல்ல, ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கும் உரியவர். அவர் ராசிக்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை இருப்பார். பிறகு அவர் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியடைந்து விடுவார். சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுதும் 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுதும் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தருவதற்கு கடமைப்பட்டவர். இந்த காலத்தில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு உரிய தசாபுத்தி நடைபெற்றால் சொந்த வீடு அமையும். வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு வசதியான ஆடம்பரமான வாடகை வீடு அமையும். கார், மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர் போன்ற வாகனங்களை புதிதாக வாங்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். நகைக்கடை மற்றும் துணிக்கடைகளுக்கு செல்வது உங்களுக்கு இந்த மாதத்தில் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அவரவர் வசதிக்கேற்ப ஆடை ரகங்களை வாங்கி குவிப்பீர்கள். வெள்ளி நகைகளையும் வாங்கி அணிந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். இளம் வயதினருக்கு எதிர்பாலினத்தவர் மீது பிரியம் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவி உறவில் அன்பு அதிகரிக்கும். சங்கங்கள் சபைகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். திரைப்படம், நாடகம் போன்ற கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்கும். பட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இசையின் மீது மற்றும் கலைகளின் மீது நாட்டம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு என நல்ல செய்திகள் வரும். வேலையில் சாதனை செய்பவர்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும். வாழ்க்கையின் அனைத்து இன்பங்களையும் இந்த மாதத்தில் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். அதே சமயம் செலவுகளுக்காக கடன் வாங்கவும் தயங்க மாட்டீர்கள். வண்டி, வாகனம், வீடு, ஆடம்பர விடுதி போன்றவைகளை நீங்கள் வாங்குவதற்காக நிதி நிறுவனங்களை நாடுவீர்கள் அல்லது வங்கிகளை நாடுவீர்கள். அவர்களும் உங்களுக்கு தாராளமாக கடன்களை வழங்குவார்கள். உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதால் ரிஷப ராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது.
இந்த சமயத்தில் ஆணாயிலும் சரி பெண்ணாயிலும் சரி உங்களுடைய முகத்தில் ஒரு கடுகடுப்பு இருக்கும். ஆத்திரப்படுதல், வீண் பிடிவாதம் என உங்கள் குணம் இருக்கத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு இரத்த சம்பந்தமான வியாதிகள் ஏற்படலாம். சண்டைக்கு யாரிடமும் செல்ல வேண்டாம், அதை தவிர்த்து விடுங்கள். ஆயுதங்களால் உங்களுக்கு இரத்த காயங்கள் ஏற்படலாம், அதனால் எச்சரிக்கையாக இருங்கள். ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் வீடுகளுக்கு உரியவர் புதன். அவர் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு நண்பர். ராசிக்கு 3ஆம் வீட்டில் ஆகஸ்ட் மாதம் முதல் பாதி வரை சூரியனுடன் புதன் இருப்பார். மாத பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைந்து விடுகிறார். இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. உங்களுடைய இளைய சகோதரத்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு பணவரவுக்கு குறைவே இருக்காது, பணம் வந்து கொண்டே இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கையால் உங்களுக்கு அரசு மானியத்துடன் வீடு அல்லது வாகனங்கள் அல்லது வணிக வளாகங்கள் அமையும். பிள்ளைகளுக்கு விரும்பிய கல்வி நிறுவனங்களில் சீட் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் தடை தாமதமின்றி கிடைக்கும். மாத முற்பகுதியில் தந்தையால் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய வெற்றிக்கு தந்தை பல வகையிலும் உதவுவார். அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்கும் உதவிகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது இருப்பதால் குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிகபட்ச நன்மையை தரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருப்பதால் விநாயகரை வழிபடுவதன் மூலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சிறிது தடங்களுக்கு பிறகு குழந்தை பிறக்கும். சனி உங்கள் ராசிக்கு யோகக்காரகன். பொதுவாக சனியை பாபகிரகம் என்று சொன்னாலும் உங்களை பொறுத்தவரை அவர் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே அளிக்க கடமைப்பட்டுள்ளார். ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி வக்ரமாக இருக்கிறார். தொழிலில் சற்று தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு வேலையில் பிரச்சனைகளும் ஏற்படலாம். தந்தையின் உடல்நலத்தில் அக்கறை கொள்ளுங்கள். என்னதான் சனி வக்ரம் பெற்று இருந்தாலும் அவர் மூலத்திரிகோண பலத்துடன் இருப்பதால் தொழிலில் சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் முடிவில் வெற்றியைத்தான் அடைவீர்கள். மாறுபட்ட கொள்கைகளை கொண்டவர்கள், மாற்று மதத்தவர்கள் இவர்களுடன் தொழில் மற்றும் வியாபாரம் செய்வதன் மூலம் இந்த காலத்தில் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். ராசிக்கு 11ஆம் வீட்டில் ராகு இருப்பது மிகவும் அற்புதமான அமைப்பு. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதரம் போன்ற முக்கிய காரகங்களுக்கு உரிய வீடு.
வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை இந்த காலத்தில் நீங்கள் சந்திப்பீர்கள். குறிப்பாக ராகு தசாபுத்தி நடப்பவர்களுக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய பிரம்மாண்ட திட்டங்கள் எல்லாமே வெற்றியை தரும். நீங்கள் தகுதிக்கு மீறி ஆசைப்படுவதாக மற்றவர்கள் நினைக்கலாம். ஆனால் லாபஸ்தானத்தில் உள்ள ராகு உங்களது உயர்வான எண்ணங்களையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்வார். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். குறைந்தபட்சம் இருக்கும் இடத்தை விட்டு வெளியூருக்காவது நீங்கள் வேலை சம்பந்தமாகவோ அல்லது தொழில் சம்பந்தமாகவோ செல்வீர்கள். தந்தை வழி பாட்டனார் மூலம் உங்கள் வாழ்க்கை தரம் இந்த காலத்தில் உயரப்போகிறது. வாழ்க்கையில் அளவுக்கு மீறி ஆசைப்படுங்கள், அத்தனையும் ராகுவால் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு தொடர்புடைய வேலை மற்றும் தொழில் செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு 11இல் உள்ள ராகு அனைத்து நன்மைகளையும் அள்ளித் தருவார். வெற்றி உங்களுக்கே. நன்றி, வணக்கம்.